முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட அதிமுக கட்சியின் சார்பில் தமிழக அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது தெரிவிக்கப்பட்டது, திமுக தலைமையிலான அரசு அமைந்துள்ள மூன்று ஆண்டுகளில் மூன்று முறை மின்கட்டணம் உயர்த்தப்பட்டு இருப்பதை சுட்டிக்காட்டி அதனை கண்டிக்கும் விதமாகவும், மேலும் நியாய விலைக் கடைகளில் வழங்கி வந்த பருப்பு, பாமாயில் போன்ற பொருள்கள் நிறுத்தி மக்களை கடுமையாக பாதிப்புக்குள்ளாக்கி வரும் திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
போச்சு போச்சு.
பருப்பு, உளுத்தம் பருப்பு,
சோளம் பருப்பு, உளுத்தம் பருப்பு,
புளி, சீரகம், மளிகை பொருட்களும்
புளி போன்ற பொறுப்பு பொறுப்பெல்லாம் வாக்களித்த மக்களின் வாழ்க்கையே வேதனையாச்சு.
விலைகளும் உயர்ந்து போச்சு. வாழ்க்கையே வேதனையாச்சு. திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
துவரம் பருப்பு, பாமாயில்.